நம்மால் வரட்டும் அப்படியே வசன மழையா வருகைக்காக வலிமையில் எனது விழிகளுக்கு பதில் சொல்லிவிட்டு செல் உனது வரவை எதிர்நோக்கி நடந்து நடந்து இரண்டு சென்டிமீட்டர் தேர்ந்த எனது ஷூவிற்கு பதில் சொல்லிவிட்டு செல் இல்லையே நினைத்தேன் வந்தாய் நூறு வயது கவியரசு கம்பன் லாங்குவேஜ்ல வர்ணிக்கணும்னு சொல்லணும் இதை சொல்லணும் நினைக்கிறேன் உள்ள பார்த்த காதலிக்கும் போது இப்படி பேசி எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டீங்களா அப்புறம் சாந்தி முடிஞ்சதப்போ நல்ல படுத்து ரொம்ப கரெக்ட <laughs> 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 வண்டிய ஊருக்குள்ள திருப்பிடா விருப்பலா திருப்பலனாவா வேலையே நம்ம கோயில் அப்ப மாப்பிளைக்கு பெஞ்சு வேண்டாம் இவனுக்கு தண்டனையே வேற இத பாரு நான் சொன்ன மாதிரி ஊர்வலத்துக்கு முன்னாடி போய் சவுண்டா கத்தணும் ஓகே இந்தா பத்து ரூபா ஊடு ஐயா நீங்களா ஏங்க இந்த மாதிரி மாப்ல உங்க பொண்ணுக்கு தேவைதானா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க உங்க பொண்ணை டைவர்ஸ் பண்ண சொல்லுங்க நானே ஒரு நல்ல மாப்ளை ஏற்பாடு பண்ணி தரேன் அடயாப்பா நீ வேற வைத்தியத்தல கொட்டி கிது மாதிரி ஆட்கள் இப்படி கேவலப்படுத்துறாதான் வேலியே பயிரமேயாது அஞ்சப்பா என்னளமே பாத்தியா இத கேள்விப்பட்டத நான் ஓடியாறே

அவ்வளவு தைரியமா இந்த ஊர் பஞ்சாயத்துல எவையா வந்து சொல்லுவா நான் செட்டப் பண்ணி பொண்ணு பஞ்சாயத்துல மட்டும் மட்டுமல்ல பார்லிமெண்ட்லயே வந்து சொல்லுவா அவ யாரவா நம்ம ஸ்வீட்டி சாட்சியங்களோட நிரூபிக்க வேண்டிய வேலை என்னது நீ மாத்திர இந்த காரியத்தை செஞ்சிட்ட பாண்டியன பதவியை விட்டு இறக்கி இந்த ஊரை விட்டு ஓட வச்சிருவேன் நீங்க தைரியமா இருங்க மத்தத நான் பாத்துக்கிறேன் தம்பி கையில மாலையோட நம்ம இப்ப எதுக்கு போயிட்டு இருக்கிறோம் தலைவரும் பாராட்டு

போreturnData தெரியல 나க்கு తెలుసు உங்களுக்கு தெரியுமா இது பெத்த கேசு அது கையில நீக்கு அவன் தங்கை தி சிக்கலேது சிக்கடா ஐயோ வழக்கமா வில்லன் தான் வருவாங்க நம்ம விஷயத்துல வில்லி நீ வில்லி கள்ளி

அதுவும் நீங்க பெரியவங்க நுழையவே கூடாது நீங்க போங்க நாங்க பாத்துக்கிறோம் ரெண்டி தம்பு ஏமி அண்ணையா நீ சூஸ்கோ வா சூஸ்கோ ரெண்டி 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 தடங்க எங்க இது என்னங்க அநியாயம் நீங்க எத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருக்கீங்க இப்ப வந்தவ முந்தான வரைக்கும் போயிட்டா என்ன அப்படி சொல்லிட்டீங்க இந்த தட்டோணி முண்டை இழுத்து போட்டு நாலு சாத்து சாத்த முடியாது நினைக்கிறீங்களா எங்கம்மா இவ்வளவு நேரமும் வாயில தான பேசிட்டு இருக்கீங்க உமாரே ரோசா வராதுன்னு நினைக்கிறீங்களா வருங்களே ஏய்

அவர் சுய நனவு மட்டும் எடுத்துற வேண்டியதா அந்த ஆளை மட்டும் அப்படி செஞ்சிட்டீங்க அவர் சங்க யாரோ கெடுத்துட்டாங்க அதனாலதான் தலைவருக்கு பைத்தியம் முடிச்சு போச்சுன்னு ஊர் புறம் நானே டமர் அடிச்சிட மாட்டேன்